low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. நாற்பத்தி ஐந்து வயது கடந்த பெண்களா நீங்கள் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் போய் இந்த அஞ்சு கிலோமீட்டர் நான் சொன்ன பாருங்கண்ணே இந்த ஒம்பது கிலோமீட்டர் நம்ம இந்த தூரத்தை விதிகளை மீறி அதுக்குள்ளேயே மீன் பிடிக்கிறவங்க மேலே அந்த மாதிரி செய்தவர்கள் மீனவர்களின் மீது மீன்வளத்துறையின் மூலமாக வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அடிக்கடி நான் சொல்லுவது உண்டு வன விலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே அவைகளினால் யாருக்கும் தொந்தரவும் வந்துவிடக்கூடாது ரெண்டும் நம்ம கான்செப்ட் அது யானையாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும் குழியாக இருந்தாலும் அதே மாதிரி கடல் ஆமைகள் கடல் ஆமைகளினால் இதை கொண்டு வரதுனால மீனவர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் வரக்கூடும் இந்த கடல் ஆமைகளை பாதுகாப்பதற்காக இருக்கிற வாலண்டிரி அசோசியேஷன்ஸ் அதுபோன்ற இருக்கிற பொதுமக்களுடைய அந்த சங்கங்கள் இயக்கங்கள் அவைகளின் சார்பாகவும் இந்த கருத்தரங்கம் நடைபெற்று நிறைவேறியிருக்கிறது இந்த கருத்தரங்கத்தில் குறிப்பாக ஆமைகள் என்பது கடற்கரையிலே வந்து முட்டையிடுகின்ற பழக்கம் அந்த கடற்கரையிலே முட்டையிடுகின்ற ஆமைகள் சமீப காலத்திலே அந்த ஆமைகள் குறிப்பாக பல்வேறு காரணங்களினால் நம்ம கிலோமீட்டர் கணக்குப்படி இங்கே க கிரவுண்டில் இருக்க கண கணக்குப்படி ஒம்பது கிலோமீட்டர் தூரம் அந்த நாட்டிக்கல் மைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க கடற்கரையில் இருக்கிறது மாதிரி ஐந்து கிலோ ஐந்து மைல்கள் இந்த குறுகிய அந்த பகுதிகளுக்குள் அவைகளுக்குள் தான் இந்த கடல் ஆமைகள் வந்து இருக்கின்றன அவைகள் கரைக்கு வந்து முட்டையிடுகின்ற பழக்கம் உள்ளது அந்த ஐந்து கிலோமீட்டர் நாட்டிக்கல் கிலோமீட்டர் நம்ம பாஷையில் ஒன்பது கிலோமீட்டர் அந்த ஒன்பது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற அந்த பகுதியில் மீன் பிடிப்பவர்கள் கொஞ்சம் சரியாக இருக்கணும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அடிக்கடி நான் சொல்லுவது உண்டு வன விலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே அவைகளினால் யாருக்கும் தொந்தரவும் வந்துவிடக்கூடாது ரெண்டும் நம்ம கான்செப்ட் அது யானையாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும் புலியா இருந்தாலும் அதே மாதிரி கடல் ஆமைகள் கடல் ஆமைகளினால் இதை கொண்டு வரதுனால மீனவர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் வரக்கூடாது அவர்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது இந்த ரெண்டும் மீனவர்களையும் காப்பாற்றணும் கடலாமைகளையும் காப்பாற்றணும் இதற்கு ரெண்டுக்கும் உரிய திட்டங்களை பற்றியெல்லாம் இன்று நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம் இந்த ஐந்து நாட்டிகள் கிலோமீட்டர்ஸ் அந்த தூரத்தில் படகுகள் சாதாரண படகு போய் மீன் பிடிச்சின்னு வரதில் எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் விசைப்படகுகள் செல்கிற பொழுது பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படுகின்றன அந்த விசைப்படகுகளின் மூலமாக இந்த அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அவங்க வந்து மீன்லாம் பிடிக்கக்கூடாதுங்கிறது இருக்குது அவங்க வந்து அதுக்கு அப்புறம் போய் எவ்வளோ நாள் பிடிச்சிக்கலாம் ஆனால் கடற்கரையிலிருந்து நான் சொன்ன மாதிரி ஐந்து நாட்கள் கிலோமீட்டர்ஸ் கடற்கரை தூரத்தில் அவர்கள் மீன் பிடிப்பது கொஞ்சம் குறைக்க வேண்டும் அங்கே தான் ஏன்னா அவங்க போய் அதுவும் விசைப்படகுகள் மூலமாக பிடிக்கும்போது அவைகள் அவர்கள் பயன்படுத்துகிற அந்த தூண்டில் விளைவுகளின் மூலமாக பல்வேறு ஆமைகள் அதிலேயே சிக்கிக்கொண்டு கொண்டு இறந்து விடுகின்றன அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மீன்வளத்துறை முக்கியமாக அவர்களும் வனத்துறையும் சேர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றனர் இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஆந்திர பகுதியிலே ஆயிரத்தி நூற்றி பதினோரு கடல் ஆமைகள் எண்ணிக்கையில் கடல் ஆமைகள் இறந்திருக்கின்றன போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் பரப்பு நம்ம கடற்கரை ஓரம் இருக்கு அந்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கடற்கரை தூரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ஆமைகள் உயிரிழந்திருக்கின்றன இது முன்னால் இருந்த விட இப்போ கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம் ஆக இந்த விசைப்படகு அல்லது இயந்திரப் படகு என்று சொல்கிறோமே அதன் மூலமாக மீன்பிடி சங்க நிர்வாகிகளும் கடல் வன பாதுகாப்பில் குழுவாக செயல்பட்டு வருகின்றன அவங்களும் ஆக இந்த அனைவரும் சேர்ந்து இதை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது இதில் இந்த விதிகளை மீறி போய் இந்த அஞ்சு கிலோமீட்டர் நான் சொன்னேன் பாருங்கண்ணே இந்த ஒம்பது கிலோமீட்டர் நம்ம இந்த தூரத்தை விதிகளை மீறி அதுக்குள்ளேயே மீன் பிடிக்கிறவங்க மேலே அந்த மாதிரி செய்தவர்கள் மீனவர்களின் மீது மீன்வளத்துறையின் மூலமாக வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன அதில் இருநூற்றி எட்டு பேர்களின் மீது வழக்குகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது அதுதான் மிக முக்கியம் இந்த இருநூற்றி எட்டு பேர்கள் அவங்க செய்கிறாங்க நமக்கு இந்த டீசல் அந்த மீனவர்களுக்கு இந்த இரநூத்தி எட்டு பேருக்கும் டீசல் சப்சைடின்னு நாம் கொடுக்குறோம் அவர்களுக்கான அந்த படகுகளுக்கான டீசல் சப்சிடி உதவித்தொகை அதை கொடுக்குறோம் இல்லையா அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுக்குறோம் அந்த மாதிரி விதிகளை மீறுகிற அந்த படகு ஓனர்களுக்கு முதலாளிகளுக்கு அந்த இந்த தொகையை கூட அந்த தொகையை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம் கொடுக்குறதில்ல அந்த இரநூத்தெட்டு பேருக்கும் அதை நிறுத்தியாச்சு அந்த மாதிரி யார் அந்த விதிகளை மீறினாலும் அந்த படகு முதலாளிகளுக்கு அவைகளெல்லாம் நிறுத்தப்படுகின்றன இது இப்பொழுது நாம் செஞ்சுருக்கிற நடவடிக்கைகள் முக்கியமாக இதெல்லாம் ஏன் செய்கிறோம்னு சொன்னோம்னா இந்த ஆமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் மீனவர்கள் அவர்களும் ஒத்துழைக்கணும் இருக்கு மீனவர்களும் இதில் அவங்க மீனவர்களுக்கு ஆமையும் மீனும் இரண்டு கண்களைப் போல இந்த கடல் ஆமைகள் பொறுத்த அவர்கள் அதையும் பாதுகாப்பார்கள் மீன்களையும் அவர்கள் கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வருபவர்கள்தான் ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் இரண்டு உயிர்களின் மீதும் அந்த காலத்திலேருந்தே கடல் ஆமைகளின் மீது மீனவர்கள் எவ்வளவு அக்கறையோடு இருந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பல்வேறு வரலாற்றுச் சான்றுகள் இருக்கின்றன அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கடல் ஆமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் இங்கே இருக்கிற அதிகாரிகளும் மீன்வளத்துறை அதிகாரியாக இருந்தாலும் வனத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் எல்லோரும் ஒருங்கிணைந்து மீனவர்களோடும் ஒருங்கிணைந்து இந்த பணியை எப்படி செய்வது என்பதை பற்றியெல்லாம் இங்கே நாங்கள் கருத்துக்களை வழங்கியிருக்கிறோம் ஒவ்வொருவரும் அந்த கருத்துக்களை எல்லாம் செஞ்சிருக்கிறார்கள் குறிப்பாக நம்முடைய மாநிலத்தில் மூவாயிரம் விசைப்படகுகள் இருக்கின்றன கிட்டத்தட்ட மூவாயிரம் விசைப்படகுகள் மூவாயிரம் விஷயப்படலாம் நான் சொன்னம் பாருங்கள் கம்ப்ளீட் இந்த கடலோரப் பகுதிகள் பூரா பயன்படுத்தப்படுகிற மூவாயிரம் பகுதிகள் குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்தவரையில் கடலூர் நாகப்பட்டினம் சென்னை இந்த மூன்று கடற்கரை பகுதிகளில் தான் அதிகமாக ஆமைகள் உயிரிழந்து கரை ஒதுங்கி இருக்கின்றன அவைகள் வந்து முட்டை இட்டதுன்னா அந்த முட்டை கடற்க கடற்கரையில் முட்டை இடுகிற பொழுது அவைகள் அந்த முட்டைகள் பொறிக்கப்படுவதற்கு ஏ எழுபத்தி வாரங்கள் எழுத்தெட்டு வரணும் எழுபத்தெட்டு வாரம் தானே ஏழு புள்ளி எட்டு வாரம் ஏழு புள்ளி எட்டு ஏழு புள்ளி எட்டு வாரங்களில் ஆமை குஞ்சுகளாக வெறி வரும் ஏழு புள்ளி எட்டு வாரம் அது அது வரல அந்த குஞ்சு ஆமாம் ஆமைகள் இருக்குது இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த முட்டைகள் வருத அதை சேகரித்து ஆங்காங்கே அந்த கடலோரப் பகுதிகளிலே முட்டைகளை சேகரித்து அந்த சேகரிப்பதற்கான அதை பாதுகாப்பதற்கான தடங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன பல்வேறு இடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன இந்த முட்டைகளெல்லாம் பாதுகாக்கப்பட்டு அவைகள் குஞ்சுகளாக பொறிக்கப்படுகிற பொழுது மீண்டும் அவைகள் கடலுக்குள் அனுப்பப்பட்டு விடுகின்றன இதெல்லாம் நாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அதையும் மீறி இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுவதை இன்னும் கவனமாக இருந்து குறிப்பாக அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்படுத்த வேண்டும் என்று தான் நாம் இங்கே முடிவெடுத்திருக்கிறோம் குறிப்பாக மீனவர்களுடைய கு அவர்களுடைய ஒத்துழைப்போடு அவர்களையும் இணைத்து அவங்களுக்கெல்லாம் இது முதல்ல ஒரு கான்சியஸ் உருவாக்கணும் ஆண்களை எப்படி பாதுகாப்பது கடகுல செல்பவர்கள் எப்படி மீனவர்கள் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற அவர்களுக்கு ஒரு டீச்சிங் அந்த பகுதிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த வாலண்டியர் அசோசியேஷன்ஸ்லாம் வந்திருக்காங்க அவங்களும் சேர்ந்து எல்லோரும் மீன் வளத்துறை அதிகாரிகள் வனத்துறை அதிகாரிகள்லாம் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று நாம் முடிவெடுத்திருக்கிறோம் அது மிக மிக முக்கியம் அதுபோல் அந்த பகுதிகளிலே இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் குப்பைகள்லாம் கூட நிறைய கூட்டியிருக்குன்னு சிலர்லாம் அங்கே சொன்னாங்க அதுக்கு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற நகராட்சிகள் மாநகராட்சிகள் போன்றவர்களின் மூலமாக அவைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன ஆக இந்த விசைப்படகுகளை பொறுத்த வரையில் அவைகளில் அந்த விசைப்படகுகளுக்கு உள்ளேயே ஒரு கருவி பொரு பொருத்தப்பட்டு அந்த கருவிகளின் மூலமாக என்னென்ன தப்பு நடக்குது இந்த கிலோமீட்டருக்குள்ளே பண்ணுறாங்களாங்கிறத இங்கே இருந்துக்கினே கரையில் இருந்துக்கிட்டுனே அதை பார்ப்பதற்காக கண்காணிப்பதற்காக மீன்வளத்துறையின் மூலமாக அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன இப்போ மீன்வளத்துறை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இப்போ வாடகை போட்டு வச்சுக்கிட்டு தான் அவங்க போய் இந்த தூரங்களை கண்காணித்து வருகிறார்கள் வாடகை போட்டு தான் அந்த மாதிரி இல்லாமல் அவர்களுக்கு சொந்த படகுகள் வாங்கி கொடுப்பதற்கும் வனத்துறையின் மூலமாக நம்முடைய செயலர் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக இங்கே அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே அதையும் ஏற்பாடு செய்யப்பட்டு சொந்த படகுகளே இது போன்ற முக்கியமான பகுதிகள் குறிப்பாக இப்போ நான் முதல்ல சொன்ன பாருங்கள் கடலூர் சென்னை அந்த மாதிரி நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளிலெல்லாம் இருக்கிறவர்களுக்கு முதன் முதலாக படகுகள் சொந்தமாக இந்த மீன்வளத்துறைக்கு வாங்கி கொடுத்தா அங்கே இருக்கிற அதிகாரிகள் அதை பயன்படுத்த வேண்டும் அவங்க அப்பப்போ போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தால் தான் அதற்கு இப்போ அதுக்கு வந்து வாடகைக்காக அவர்கள் படகை பயன்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றி சொந்த படகுகளின் மூலமாகவே அவர்கள் அதை செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன இவைகளெல்லாம் இன்று எடுக்கப்பட்டிருக்கிற முடிவுகள் ஆக இந்த முடிவுகளின் அடிப்படையில் நிச்சயமாக கடல் ஆமைகள் காப்பாற்றப்படும் என்று எல்லோரும் நம்புகிறோம் குழு இப்போ அந்த வனத்துறை மீன்வளத்துறை இவங்கெல்லாம் சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இதை காப்பதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது நோடல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்று அதற்கு பேரு அந்த டாஸ்க் ஃபோர்ஸ் அவைகள்லாம் தான் இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட அதான் சொன்னேன் இப்போ முதல்ல மூணு கடற்கரை மூணு கடற்கரை தான் சென்னை ஒன்று நாகப்பட்டினம் ஒன்று கடலூர் ஒன்று அந்த நாகப்பட்டினங்களில் தான் பெரும்பாலும் ஆமைகள் அதிகமாக இருந்து இறந்து இந்த எல்லாம் சொல்லியிருந்தான் இருக்காங்க அந்த அதிகாரிகள் பூரா அந்த மீன்வளத்துறையும் இது என்ன ஒரே துறை வனத்துறையின் பா பொறுப்பில் இருந்தாலும் கூட கடலாமைகளுடைய பாதுகாப்பு வனவிலங்கு பாதுகாப்பு என்பது வனத்துறையின் பொறுப்பில் இருந்தாலும் கூட அதற்கு முக்கியமாக ஒத்துழைப்பவர்கள் மீன்வளத்துறை அதே போல் மற்ற துறைகளும் சேர்ந்து தான் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் குறிப்பாக இது வந்து ஐந்து மாதங்களுக்கு இது நடைபெற்று கொண்டிருக்கிறது அக்டோபர்லேருந்து ஜனவரி பிப்ரவரி வரல மார்ச் வரல நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த ஐந்து தான் குறிப்பாக இந்த ஆமைகள் முட்டையிடுகின்ற வருகிற ப பருவம் அது அந்த ஐந்து மாதங்களில் நாம் முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த ஐந்து மாதங்களில் குறிப்பாக இங்கே சொன்னவங்க கருத்துக்கள்லாம் அந்த கடற்கரை ஓரம் இருக்குது பாருங்கள் லைட்டு மின்விளக்கு பார்த்திங்கன்னா மின்விளக்கு ரொம்ப உயரமாக மின் விளக்குகள் இருக்கும் அந்த மின் விளக்குகள் பட்டாலே ஆமைகள் என்ன பண்ணோம் அதை நோக்கி வந்ததுன்னா அங்கேயே இறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இந்த அஞ்சு மாதம் மட்டும் அந்த மாதிரி இருக்கிற பெரிய மின்விளக்குகள் எல்லாம் கூட அணைக்கப்பட வேண்டும் என்று முதலிலேயே அதுக்கு ஒரு ஆணை இருந்தது அதை மறுபடியும் தொடர்ந்து அந்த ஆணைகள் எல்லாம் நிறைவேற்றப்படுவதற்கு வேண்டும் என்றும் இங்கே கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் அதையும் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் லோவ் இன்ட்ரெஸ்ட் நாற்பத்தி ஐந்து வயது கடந்த பெண்களா நீங்கள் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் கோப்பை இலவசமாய் அணுகுங்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்